ஓகே துணுக்காய் பிரச்சாரத்துக்காக ஊசி சின்னத்திலிருந்து வந்திருக்கிறாங்க வணக்கம் இது இது என்ன இடம் இது வந்து ஐயங்குளம் அதாவது எங்களுடைய இரண்டாம் வட்டாரம் ஐயங்குளம் பழைய முருகண்டி புத்துவட்டுவான் என்ற மூன்று தேர்தல் தொகுதிகள் இருக்குது அந்த மூன்று தேர்தல் தொகுதிகளையும் நானும் என்னுடைய நண்பர் தனோசிகன் என் அவர்களும் போட்டியிட தொகுதிகளினுடைய அபிவிருத்தியை இலக்காக வைத்து எல்லா பகுதிகளிலும் களம்புறங்கிறதா எங்களுடைய நோக்கம் எங்களுக்கு ஆதரவளித்துறை முகமாக அண்ணா திலிப்பண்ணா அவர்கள் தினம் அதே போல எங்களுடைய சாவகச்சேரி வர்த்தகரையா அவர்களும் வந்திருக்கிறார் இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் எங்களுடைய இந்த இதுகளை தொடர்ந்து இவர் தான் எங்களுடைய துணை வேட்பாளராக என்னோட கலந்து இருக்கக்கூடிய தனோசிகள் அண்ணா அவர்களும் நேற்றைய தினம் நாங்கள் தளத்தில் பேசி கூப்பிட்டதுனால அண்ணா அவர்களும் எங்களோட அழைப்பேற்றி இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறேன் இதனோடாக நான் நினைக்கிறேன் எங்களுடைய வெற்றிக்கு பங்காளர்களாக வருகை அண்ணன் வணக்கம் வணக்கம் துணுக்காய்க்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறீர்கள் மக்களுக்காக இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் என்னென்னு சொன்னால் எங்களோட மருத்துவர் தலைமையிலான சுயேட்ச குழுவில் போட்டுக்கிற வேட்பாளருக்கு ஆதரவாக நாங்கள் இன்றைக்கு இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம் இதுவரைக்கும் பிரச்சாரங்கள் எப்படி போய்கொண்டிருக்குது இப்போ மற்ற மற்ற பக்கங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட இடங்களில் வந்து பிரச்சாரங்கள் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது அந்த சிறப்பான பிரச்சாரத்தை நாங்கள் துனுங்கா பிரதேசத்துலேயும் செய்கிறதுக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கோம் ஆரம்பிச்சிருக்கிறோம் துலங்கா மக்களை மக்களுக்கு நான் சொல்லி சொல்லக்கூடியது என்னென்னு சொன்னால் பதினாறு ஆண்டு காலமாக இந்த கிராமங்கள் அப்படியான் இருக்கிறது ஒரு ஒரு தெருவில் ஒரு சாதாரண சைக்கிளில் கூடி போக முடியாத தெருவுக்களாக இருக்குது அப்போ இந்த ஏமாற்று கார்களை தூக்கி அறிஞ்சு போட்டு மருத்துவர் தலைமையிலான அநீதிக்கு எதிரான குரல் அதாவது அந்த தலைமை எதிரான மருத்துவருக்கான வாக்கணிகள் அழிப்பீர்களாக இருந்தால் எங்கூட கிராமங்கள் பிரதேசங்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தும் சிறப்பாக வளர்ச்சி அடையும் இதை வந்து எங்களுடைய மருத்துவ உறுதியாக சொல்லியிருக்கிற ஒரு விடயம் வேறு ஓகே என்ன இப்போ தொடர்ந்து பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் போது காய்க்கலாம் ஓகே இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போக போகிறோம் இதுதான் நோட்டீஸ் ஆகல நோட்டிஸ் எல்லாம் பார்ப்போம் இதுதான் எங்களோட கொள்கைப்பிறராக இருந்தால் இது எங்களுடைய போஸ்டராக இருக்கு அதாவது நான் நினைக்கிறேன் இவங்கெல்லாம் எங்களோட பெரும் ஆதரவாளர் இருக்கேன் அப்போ இந்த குழுவோடு சேர்ந்து இதாக்கும் போது எங்களுடைய வெற்றி இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் வீட்டுக்கார வர சொல்லும் கொள்கை பிரகடனம் அதாவது உங்களோட பிள்ளையார் கோயில் முதற்கொண்டு கொண்டு அந்த வீடியோ அப்படிங்கிறது உடல உள்ளடக்கி எத்துல அந்த எல்லாம் நடக்கும் எங்களுக்கு ஒரு வாசளிப்பின்னம் ஊசி சின்னம் பேலட் பேப்பர்ல பாத்தீங்கன்னா ஏழாவதா இருக்கும் வெற்றி பெற்ற என்ன முதல்ல செய்யணும் எதிர்பார்க்கு ரோடு நிச்சயம் நாங்கள் வருவோம் அதாவது எங்களுக்கு கட்சி எங்கள் கட்சி உறவுகள் அதாவது சில வேலை நாங்கள் தோல்வி உற்றாலும் கூட நாங்கள் தோல்வி பெறறது இல்லை சில வேலை தோல்வி விட்டா கூட எங்களோட புலம்பெயர் உறவுகளோட நம்பிக்கையில அந்த புலம்பெயர் உறவுகளினுடைய உதவியினூடாக அந்த அபிவிருத்தியை நாங்கள் நிச்சயம் செஞ்சு தருவோம் நம்பி எங்களுக்கும் ஒரு வாக்களியங்கள் நிச்சயம் செய்வோம் வாங்கி வாங்க ஒரு பிரதேச

டெய்லி நாங்கள் ஆ சரி நானும் ஊசி சின்னத்தில் டாக்டர் அர்ஜுனாவோட போட்டியிடுறேன் யூடியூப் இலக்கம் உண்டு சரியா ஊசி சின்னமே தான் ஒரு புள்ளடி வந்து நிச்சயம் நானாக சொல்ல நான் சொல்லுவேன் அம்மாட்டேங்க சொல்லுவா எப்படிவா அண்ணாந்த முறை ஓட்டு கேட்குறேன் தெரியுமா என்ன சின்னம் என்ன சின்னம்ன்றே தெரியாதா என்ன ஊசி சின்னம் சரியா டாக்டர் அர்ஜுனா தெரியும் தானே அவரோட போட்டிடுறேன் கட்டாயமாக அப்பா அம்மாவுக்கு சொல்லி விளங்கப்படுத்து நான் ட வின் பண்ணினா வின் பண்ண தவறினாலும் வெளிநாட்டில் உள்ள புலம்பெயர்ந்த எங்களோட உறவுகள் இன்றைக்கு எங்களுக்கு உதவு வந்ததும் அந்த உறவுகளினுடைய உதவுகளை நம்பின பல பேர் எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க நீ நிச்சயமாக உங்களோட அம்மாக்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்து உங்களோட வீட்டாக இருந்தால் உங்களோட சின்ன ப ஒன்று கூட இருந்த மாதிரி குடும்ப ஜெயிச்சலாம் இவருக்கு வாய்ப்பே இவருக்கு வாய்ப்பே செய்யலாது இவர் தான் தாப்பன் அவங்களோட வாய்ப்பும் இருக்கிறாங்க இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி பிற்பட்ட ஒரு வறுமையை சரிந்த ஒரு கிராமம் தான் இந்த ஐயங்குளம் அந்த மாதிரி குடும்பங்களுடைய இலக்கா அபிவிருத்தி இலக்கா நாங்கள் இருக்கிறோம் அது என்னென்னா இவங்க சந்தர்ப்பத்துக்கு பல பேர் வந்து பொருளை தருவாங்களே செய்வாங்களான்றத யோசிங்க என்ன உங்களுக்கு வந்து இந்த சந்தர்ப்பத்தில் எதேனும் பொருள்களை கொடுப்பாங்க உங்களுக்கு அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் சில வேலை ஒரு தள்ளுவண்டியை கூட கொடுக்கலாம் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு

அவரோட கட்சியில் ஊசி சின்னத்தில் போட்டிவிடுறேன் நிச்சயமாக ஊசிக்கு முன்பதாக போய் ஒரு குண்டறிவிடுங்க இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வாழ்வாதாரம் தரண்டு வருவாங்க காப்பறதுக்கு வருவாங்க பொருள் கொடுக்க வருவாங்க அவங்கள யாரையுமே நம்பாதீங்க பிடிக்க ரெண்டு கைகளுங்க நீங்கள் ஒத்த கையில் வாங்கினா என்னை புறநிக்கிறதா ஓகே நிச்சயம் சமைக்கிற வேணாம் அப்போ இதுக்கா சுமேட்டோமுன்னு சொன்னால் ஆதரவையோ

வேலைகளை செஞ்சிருக்கிறேன் ஆஹ் ஏன்னா என்னுடைய எதிர்பார்ப்பும் புலம்பெயர் உறவுகளையும் நான் கேட்கறது இவருக்கு தெரியும் எங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் என்னன்னு அப்போ எங்களுடைய புலம்பெயர் உறவுகளிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது எங்கள் கிராமம் சார்ந்த அபிவிருத்தி இப்போ நாங்கள் கூட்டிக்கொண்டு போன அந்த வீடை பார்த்த நீங்கள் அங்க இருக்கக்கூடிய பிள்ளைய பார்த்த நீங்கள் அந்த பிள்ளைக்குள்ள அபி என்ன தேவைப்பாடு இருக்குன்றதையும் நீங்க பார்த்த நீங்கள் அப்போ நிச்சயமா இந்த மாதிரி ஆகணும் ஆக்கட்டும் நீங்க கேட்ட நீங்க என்ன தெரியும் இன்றைக்கு உள்ள எங்களுடைய அரசியல் நிலைப்பாடை எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே இவர் சொன்னவர் இன்றைக்கு சிங்கள கட்சிகள் தம்பி இந்த இதுக்குள்ளால காலுன்றதுக்கான ஆரம்பத்தை தொடங்கி இருக்கதன் நோக்கம் அவன் இனவாதம் பேச வேண்டாம் என்று ஜனாதிபதி சொல்றான் ஆனால் அவன் போட நான் அதை போன வாரம் பேட்டியில் கூட நிறைய ஊடகங்களுக்கு நான் வழங்கியிருந்தேன் இவர் சொன்ன கருத்துத்தான் அது இவர் தான் எனக்கு சொன்னவர் அவங்கள் பிரதான சிங்கள கட்சிகளினுடைய பிரதான இலக்காக இருக்கிறது எங்கள் பகுதியை இலக்கு வைத்து எங்கள் மக்களினுடைய வனப்பகுதிகளாக இருக்கக்கூடிய இராணுவம் க கைவசம் வச்சிருக்கக்கூடிய காணிகளை சிங்கள மக்கள் குடியமர்த்துவாங்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை குரலை இவர் விடுக்கிறார் சமூகத்துக்கு அப்போ நான் அதை இந்த விவரத்தை அறிஞ்சு கற்றுக்கொண்ட தகவலை தான் நான் கடந்த வாரத்தில் கூட ஊடகங்களுக்கு தெரிவிச்சேன் நாங்கள் டாக்டர் அர்ஜுனாவோட போட்டியிடுறோம்ண்ணா ஊசி சின்னத்தில் எங்களோட தேவைப்பாடு இப்போ கிராமத்துல இருக்கக்கூடிய அபிவிருத்தி சார்ந்த விஷயங்கள் என்னென்னன்றது எங்களுக்கு தெல்லற விளங்கித்தது இப்போ நாங்களும் இந்த ஊருக்குள்ள உங்களோட இணைஞ்சி பல்வேறு பட்ட நாங்களும் இப்போ ஒரு ஐந்தாறு வருடங்களா பயணிச்சு வாரம் அப்போ எங்களுக்கு தெரியும் இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் என்னண்டு உங்களளவுக்கு தெரியாட்டாலும் ஓரளவுக்கு தெரியும் இந்த கிராமத்துக்குள்ள என்ன பிரச்சனை உண்டு இப்போ நீங்க இந்த ஊர்லயே ஊறி போனவர் உங்களுக்கும் தெரியும் இந்த ஊர்கள்ல என்ன பிரச்சனை உண்டு சமூகத்துல என்ன பிரச்சனை உண்டு முதல் அந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்குறதுக்கு முன்னே ஒரு தமிழ் கட்சிக்கு நிச்சயம் நாங்கள் ஆதரிக்கணுமென்றதையும் நீங்கள் ஓகே அது முதலாவது ஓகே அவர் வந்து பல மாதிரி எல்லாம் கேட்குறாங்க ரேடியோவில ஓகே அப்படி இப்படி இந்த அப்படியே தெரியுதானே வந்து வேறு ரேடியோவில் பார்க்குற வழிய மக்கள் அவரை ம அப்படின்னு சொன்ன உடனே வருவார் யாழ்ப்பாணம் இன்னொருத்தர் வந்தா அங்க காரில் கொண்டிருக்காரு அவர் கால் முடியாது தெரியும் அவங்களுக்கு அவங்களுக்கு தாண்டி போராளி அவரும் காரில் இருக்காரு இறங்கி வர அப்போ இப்படி இந்த டீம் எல்லாம் உடனே வந்தது தமிழ் நாளைக்கு நாங்க வாட உதவி செய்ய நான் விஷயம் இதெல்லாம் விஷயம் நமக்கு வந்து ஒளிமறை ஒளிவு மறைவு கிடையாது நேற்று இரவு இரவு தான் நாங்கள் இந்த தளத்தில் போய் இணைஞ்சோம் உடனே இவங்க நான் காலமும் பிரச்சாரத்துக்கு வரணும் ஏன்னா நான் சொன்னேன் எல்லா ஊருக்கும் நான் உங்களுக்கு பிரச்சாரம் செஞ்சேன் எல்லா பிரச்சாரம் செய்யறதுக்கு எனக்கு யாரும் இல்லை உடனே அந்த தளத்தில் தெரிஞ்ச உடனே சொன்னவங்க நான் காலமே இருந்தேன் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு நான் கால் பண்ணி சொன்னேன் ஏன்னா உங்களுக்கே தெரியாது நான் போட்டிடுறேன்னா இல்லை ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு என்ன ஊருக்குள்ள உங்களுக்கு தெரியும் ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு நம்ம ஊருக்குள்ள தெரியாது

இவர் மூலமாக உங்களோட பிரதேசத்துக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு கண்டிப்பா வரும் ஏதோ ஒரு மாற்று ரோடு இருக்கும் அதே ரோடு சரி நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா பருமையில இருக்காங்க சோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு உனக்கு கண்டிப்பாக மாறும் இவர் எத்தனையோ முறை கிராம சந்த தலைவரான்னு இருக்கிறேன் கிராமமட்ட அமைப்புகளில் இருந்து மக்களோட பிரச்சனை நன்கு தெரிஞ்சவர் இவர் காலப்பகுதியிலேயும் சில திட்டங்கள் இந்த ஊருக்குள்ள இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பொதுமண்டப வளாகம் சார்ந்த கட்டிடங்கள் முதற் கொண்டு கொண்டு வர்றதுக்காக இந்த கிராமத்துக்கு ஃபைட் பண்ணினவர் இப்போ இவருக்கு வந்து அரசியல் நிலைப்பாடு நல்லா தெரியும் கிராமத்தில் உள்ள அரசியல் நிலைப்பாடு நான் நம்புறேன் இவர் நிச்சயம் எங்களுக்கு ஒரு பங்களிப்பு வழங்க இவர் ஒரு குரல் தருவார்னா நிச்சயம் எங்களுக்கு வாய்ப்பு

உங்களுக்கு ஆணை தான் எனக்கு தேவை நம்புறேன்னு எனக்கு உங்களோட ஆணை கிடைக்கும் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களை மாதிரி டீமோட ஆசீர்வாதம் வந்து உங்களை போன்ற டீமோட ஆசீர்வாதம் தான் எனக்கு தேவை நான் சரி சரி நான் வாரேன் வாரேன் நீங்க முன்ன மாதிரி வர முடியாது டாக்டர் பத்தி ஏதாவது சொல்றீங்களா சொல்லுங்களேன் டாக்டர் பத்தி അവർക്ക് ഉണ്ണയ്ക്കിന്നെക്കും വീടിനെയാകാതെ വേറെ ഇത് ഉരുമേലാവ ഹോസ്പിറ്റലിൽ തവറുകൾ നടക്കാമ മറ്റേ ഡോക്ടേഴ്സ് ഞങ്ങൾ മുന്നിലാണ് അനിക്കുക ഓക്കെ നന്ദി നന്ദി

இதை வீட்டுக்கு முன்னால் ஒட்டி விடுங்க இங்கேயாவது சரியா அதே போல் இதான் இந்த கொள்கை எங்களோட கொள்கை பிரகடனம் இந்த பகுதியில் போட்டியிடுறோம் இது உங்களுக்கு இதை வாசி பாருங்கள் எங்களோட அபிவிருத்தி திட்டம் என்னன்றதையும் யோசிச்சு பாருங்கள் நிச்சயமாக ஒரு வாக்களிக்கிறதுனூடாக எங்களோட வெற்றியை உறுதிப்படுத்தலாம்

எப்படி மக்கள் மத்தியில எப்படி கருத்துக்கள் எல்லாம் எப்படி இருக்குது எப்படி ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப மாற்றி மாற்றத்துக்கு உள்ளாக கொண்டிருக்கிற மாதிரி தெரியுது பொருளாளர்கள் ஓகே நம்பி ஒரு வாக்குன்னு அங்கால இந்த ஒரே குடும்பத்துல கிட்டத்தட்ட நாலு கட்ட குடும்பங்களாக இருக்கின்றார்கள் ஓசி சின்னத்துல போட்டிடுறேன் யோசிச்சு ஒரு வாக்கொண்டு தான் இவங்கெல்லாம் ஊராக்கள் தான் இந்த எப்படியோ வந்திருக்காங்க நமக்காக உதவுறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்றதே ஒரு சந்தோஷம் தான் பட் உங்களை மாதிரி ஆக்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன் ஏன்னா உங்களோட குடும்பம்லாம் பெரிய குடும்பங்கள் நிச்சயம் உங்களை மாதிரி ஆக்கள் மாற்றத்தை நினைச்சு ஒரு வாக்கு வந்து தாங்க தெரியுது இக்கட்டான இது வந்திருக்க மலரமா அதாவது உங்கள் வீட்டு பிள்ளையா நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து சரியா நானும் இந்த முறை ஓட்டு கேட்குறேன் டாக்டர் அர்ஜுனாவோட உங்களோட சொந்தக்காரங்களும் ஓட்டு கேட்குறாங்க சரியா அவங்களும் ஒவ்வொரு கட்சியில் ஓட்டு மட்ட அமைப்புகளில் இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரி திட்டங்கள் செஞ்சுருக்கேன்ட்டு தெரியும் இதுக்கப்புறமும் என்ன மாதிரி வேலைகள் செய்வேன் என்று நீங்கள் நம்புனீங்கண்டா உங்களுக்காக உழைப்பேன் என்று நம்புனீங்கண்டா நிச்சயம் எனக்கு ஒரு வாக்கு வந்துட்டாங்க டாக்டரை தெரியுமாம்மா இந்த கூட்டமைப்பாவணமாக இல்லாமல் நல்ல இது எங்களுக்காக கிடைக்கிறது தானே வாராளுமன்றம் இங்கே இல்லாடாவும் ஒரு துணிஞ்ச ஒரு ஆள் ம் அதனால் பிடிக்கும் அளவுக்கு சந்திக்கணுமன்ற டிரைவர்னு சரி வரல நான் ரெண்டு மணி நேரம் போனும் மறுத்து பார்த்து நான் அவருடைய தெரிவும் அந்த மாதிரி தான் எங்களை பற்றியும் தெரியல என்ன இருந்தாலும் என்ன சரியாக புள்ளியும் சரியான அந்த ஆள் கழிக்கிறது ஆனால் அது வந்து அது சொல்கிறது சைக்கியோ லூசா அது அந்த அப்படியெல்லாம் இல்லை உண்மையான தமிழ் நான் அவன் தான் ஆனால் இந்த

நாங்களும் அந்த அவருக்கு அவருக்கு ஆதரவா குரல் கொடுக்கறனால தான் இங்கله போன்றவங்கள தெரிவு செஞ்சு இவர் அணிபிருக்கற நான் வைவணி பார்த்தா பேளே அனி போக இல்ல அது லடி தான் பெரியவர் அந்த சந்திக்கிறது கோலுங்கு வரதுனால கண்ணு மூணு விஷயங்களை சொல்ல தானி நாங்க எல்லாரும் உங்களை மாதிரி நூத்து கனகானங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க நிச்சயம் நான் கொண்டு வர எல்லா விஷயமும் காக்க கூடாதுனால பார்க்கே તમારે 얘ને உணஞ்சியா கைக்கறது தானே அம்மா அப்ப சில வில தவித்து தவிர போனா நல்லா நான் यार

எனக்கு புள்ளையranglerangle எனக்கு என்ன புள்ளையranglerangle தந்து பேranglerangle தானுமே சம்பந்தமா மாட்டேங்கட்ட இருக்கீங்களா இது சம்பந்தமா மாட்டேங்கட்ட இருக்கீங்களா எங்க போய் கேடறாங்க உங்களுக்கு அக்காவாங்க அம்மாமா ரெண்டு அக்காவாங்க ஒருண்ணாவா ஒருண்ணாவா ரெண்டு மார் மூத்த மார் அங்க கூட அந்த மூணு சகோதரத்துல மூணு சகோரம் விடை இப்ப அது வராக்களோ இல்ல வராள மாட்டேங்க அது உடனே நீங்க வராள மாட்டீமா எனக்கு இன்னும் ரெண்டு இந்த ரெண்டு பேர் இருக்கணும் நீதிக்காக குரல் நாளும் பாராளுமன்ற குரல் வலையை நெரிச்சாலும் அவருடைய கொண்டு

ஆடிناங்களா எங்களுடைய மூச்சு பிப்புளன் தெரியாது மக்களுக்காக இப்போ மக்கள் மத்தியில் அண்மை காலங்களாக பல சிறப்பானவங்களை செஞ்சு வந்தவர் நான் வந்து காணிக்கை அதான் உங்க கிட்ட இருந்து நான் அந்த ஒரு வீட்டை போய் கதச்சோம் அப்பா வந்து மகানন্দ சார் அந்த அவர் இப்போ கடைசி தேதி வந்துருன இல்ல அப்ப அவரே காணுங்க அது உங்களுக்கு தெரிஞ்சி தெரியும் 16 ஆண்டு கிராமம்

என்ன இந்த ஊருக்குள்ள அத்தனை பேரும் சமத்துவம் பண்றதுக்கு தெரியும் ஊருக்குள்ளது அத்தான் எப்படிப்பட்டவர் எங்க வீட்டுக்கு இன்னைக்கு தான் நான் வந்து அவங்களுக்கே சொல்றேன் இவங்களுக்கு அத்தான் நான் பெருமாள் பக்கம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க சுருக்காய் ஐயன் குளத்தில் பிரச்சார நடவடிக்கை மேற்கொண்டு கொண்டு இருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேட்பாளர் இருக்கிறார் வழக்கம் உங்களோட பேரை சொல்லி பிரச்சாரம் எப்படி போகுதுன்றதே சொல்லுங்க என்னுடைய பேர் வந்து ராசியா தனோசிகன் நான் வந்து எங்களுடைய ஐயன் குளம் பகுதியில் கூலன் சகோதரருக்காக வாக்கு கேட்டு கொண்டிருக்கேன் நாங்கள் வந்து எங்களுடைய நோக்கம் வந்து தெளிவான நோக்கம் அதாவது வந்து எங்களுடைய பிரதேசங்கள்ல வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து இலகுவான முறையில் அவர்களுடைய நாடாந்த வாழ்க்கைகளை வந்து தேவைப்பாடுகளை வந்து கொண்டு போகிறதுக்கு ஏற்ற முறையில் வந்து நாங்கள் இலகுபடுத்தணும் அதாவது வந்து அடிப்படையில் சுகாதாரம் கல்வி மருத்துவங்கள் அவர்களுடைய அன்றாட வாழ்வாதாரங்கள் வேலை அவர்களுக்கு நாடாந்தம் தேவைப்படுகின்ற வேலை வாய்ப்புகள் அவர் எப்படியான விடயங்களை வந்து நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்காக இன்றைக்கு வந்து நாங்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவினுடைய கட்சியில வந்து நாங்கள் பயணிக்கின்றோம் இந்த பயணம் வந்து எங்களுக்கு ஒரு வெற்றியினுடைய பயணம் நாங்கள் அதை உறுதி செய்து விட்டோம் அப்பயோ இந்த வெற்றியின் ஊடாக எங்களுடைய மக்கள் சிறந்த ஒரு வாழ்க்கையை வா வாழ்வதற்காக எங்களோட மக்களுக்காக இந்த தியாகத்தை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் அதாவது சொன்னா நாங்கள் ஐயங்குளம் பகுதியில வந்து எங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை வந்து நாங்கள் நடந் இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த பிரச்சாரங்கள்ல வந்து எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகள் வந்து எங்களுடைய கட்சியினுடைய வெற்றியின் காரணமாக எங் நாங்கள் எங்களுடைய மக்கள் வந்து இனி இல்லேண்ட ஒரு இன்னல்கள் மத்தியில வாழ்வாதாரங்களுக்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வாழ்வாதாரங்கள் இல்லாம கிடைக்கின்ற வாழ்வாதாரங்களை சில சில அரசியல்வாதிகளினுடைய தவறுகளால அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் அவர்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில வந்து எங்களுடைய மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இனி காலங்கள்ல எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்களை அரசியல் வியாபாரங்களாக மாற்றாமல் எங்களுடைய மக்கள் சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக இந்த பயணத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம் முக்கியமாக எங்களுடைய கட்சியை வந்து எங்களுடைய மக்கள் ஆதரவளிக்கின்றார்கள் நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வீடு வீடாக சென்றிருக்கின்றோம் மக்கள் சொல்கின்ற விடயம் என்னென்னு சொன்னால் இவ்வளவு தாமதமாக வந்திருக்கிறீர்கள் இருந்தாலும் வெற்றியை விட்டீர்கள் என்ற ஒரு ஆசை வார்த்தைகளை கூறுகின்றார்கள் என்றோம் இந்த வெற்றியை வந்து நாங்கள் எங்களுடைய வெற்றிகளாக கருதாமல் எங்களுடைய மக்களினுடைய வெற்றிகளாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம் எங்களுடைய மக்களினுடைய வெற்றி தான் எங்களுடைய வெற்றி அதாவது வந்து சொல்வார்கள் மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற ஆட்சி மக்கள் ஆட்சி என்று சொல்வார்கள் அந்த ஜனநாயக ஆட்சியில வந்து எங்களுடைய மக்களின் வெற்றியை எங்களுடைய மக்களுக்காக இந்த ஆட்சியை நாங்கள் ஒரு சிறந்த முறையில் அமைத்து எங்களுடைய மக்களினுடைய அன்றாட தேவைகளை வந்து நாங்கள் நிறைவேற்றிக் கொள்வோம் என்று கேட்டுக்கொள்வோங்க